வணக்கம் சார். நான் வந்து டிசம்பர் மாதம் வந்து உங்கள்கிட்ட ஜாதகம் பார்த்தேன் சார். என் மனைவி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அது விஷயமா வந்து நான் உங்கள்கிட்ட கன்சல்ட் பண்ணியிருந்தேன். அவங்களுக்கு வந்து ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி வந்து டெலிவரி டேட் சொல்லியிருந்தாங்க. அப்போ உங்கள்கிட்ட பேசும்போது நீங்கள் பார்த்துட்டு ஏப்ரல் ஏழு இல்லைன்னா ஏப்ரல் ஒம்பது வந்து குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷனாக இருக்கும். அப்படி நடக்கலை அப்படின்னா நார்மல் டெலிவரி ஆயிடுச்சு அப்படின்னா ஃபேமிலி ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி தான் சார் நடந்திருக்கு. ஏப்ரல் ஏழாம் தேதி குழந்தை பிறந்திருக்கு சார். ரொம்ப நன்றி சார், மகிழ்ச்சி சார்.
அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேட்டது பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியின் குரல் அப்படிங்கிற குரல் பதிவு. சரிங்களா? டிசம்பர் மாதம் கிட்டத்தில் தனக்கு பிறக்கிற இரண்டாவது குழந்தை எப்போ கிடைக்கும் அப்படின்னு அவங்க வந்து டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்மகிட்ட வந்து கேட்டிருந்தாங்க. ஓரலாக கேட்டாங்க, சார் எனக்கு என்னுடைய மனைவிக்கு இந்த அட்சயலக்கணம் போகுது, அவங்களுக்கு எப்போ குழந்தை கிடைக்கும் சார்? டாக்டர் ஒரு தேதி சொல்கிறாங்களே, அந்த தேதிக்கு முன்னாடியே நான் வந்து ப்ரீ பிளான் பண்ணி பணம் ரெடி பண்ணிக்கணுமா, எந்த தற்காப்பு நடவடிக்கை என்ன அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுடைய அன்றைய தேதியில் இருக்கிற அட்சய லக்னம் என்ன போனது அப்படின்னா மிதுனம் போனது. மிருக சீசம் மூன்றாம் பாதம் அந்த பெண்ணுக்கு இயங்கிக்கிட்டு இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து ஏப்ரல் ஏழாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதிக்குள்ள வந்து குழந்தை கையில கிடைப்பதற்கான காலம் அப்படின்னும் டாக்டர்ஸ் வந்து அதுலேருந்து ஒன் வீக் தள்ளி சொல்லியிருந்தாங்க. நமக்கு முன்னுக்கூடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியும் ஒரு ஆப்ரேஷன் பண்ணுங்கிற தன்மை இருக்கும் அப்படின்னு சொன்னோம். சரிங்களா? அதன் மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கடந்த ஏழாம் தேதி குழந்தை பிறந்திருக்கு. முந்தா நேற்று எனக்கு ஃபோன் பண்ணி ஞாபகப்படுத்தினாங்க. நேற்று குரல் பதிவு போட்டிருந்தாங்க. நேற்று வீடியோவில் போட முடியல, இன்னைக்கு வீடியோவில் நான் போடுறேன். சரிங்களா? அப்புறம் இன்னைக்கு பதினஞ்சு ஏழாம் தேதி குழந்தை பிறந்திருக்கு. இதை அட்சலக்கண பத்ததி அப்படின்னு ஜோட முறை படித்த ஏஎல்பி படித்தவங்க யாருனாலும் சரி, ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு குழந்தை கிடைச்சிருக்கு. இரண்டாவது குழந்தை. அவங்களுடைய அட்சய லக்கணம் வந்து மிதுனம், மிருகசீசம் மூன்றாம் பாதம். அவங்களுக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு நீங்களே கூட ஆய்வு பண்ணிக்கோங்க. சரிங்களா? எப்படி நம்ம அந்த பாயிண்ட் எடுத்து சொன்னோம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இரண்டாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பத்தாம் அதிபதி ஒன்றுக்கொன்று சம்மந்தப்படும் பொழுது குழந்தை கிடைக்கும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு பாருங்க, சூப்பராக பலன் எடுத்துருங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஜா பாயிண்ட்டுக்கு வருவோம். கோச்சார குரு பகவானுடைய நகர்வுகளை பற்றி பார்க்க போகிறோம். என்னுடைய அட்சய லக்னம் அப்படின்றது தனுசு. நான் இப்போ யாரை பற்றி சொல்ல போறேன் அப்படின்னா கடக அட்சயலக்கணம் கொண்டவங்களுக்கான பதிவாக சொல்ல போறேன். அப்படின்னா தனுசு அட்சயலக்கணம் கொண்டவங்களுக்கு எட்டாம் இடத்துக்குரியவர் யார் அப்படின்னா நம்முடைய கடகம். அப்ப நான் சொல்கின்ற பதிவு ஒரு சிலருக்கு ஏற்புடையதாக இருக்காது.
ஆனால் இதுதான் விதி, கேட்டுதான் ஆகணும். அதன்படி பலன் எடுத்து அதை படி இஷ்டம் பண்ணிக்கணும். சரிங்களா? பிடிக்குதோ பிடிக்கல கேட்டுதான் ஆகணும். பொதுவாக கடகலக்கணம் அட்சலக்கணம் அப்படிங்கிறது கால புருஷனுக்கு நாலாவது லக்னம். அப்போனா அந்த லக்னம் போகும்பொழுது நம்முடைய ஆசிரியர் என்ன சொல்லுவாங்க, தாயின் கர்ம வினைகள் அப்படிம்பாங்க. சரிங்களா? அப்போனா தாயின் கர்ம வினைகளை அனுபவிக்க பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு புரியணும். அதாவது அட் பிரசன்ட்ல அந்த அட்சலக்கணம் போறப்ப அப்ப நம்ம என்ன செய்யணும்? முதல் கடமை என்ன? இது வந்து சந்திரனுடைய வீடு அப்படின்னு பௌர்ணமி வழிபாடு பண்ணுவதை ஒரு கடமையாக செஞ்சுக்கணும். முதல் கடமை இந்த அட்சலக்கணம் முடிகிற வரைக்கும் பௌர்ணமி வழிபாடை விட்டுறக்கூடாது, ரெகுலராக போடணும். சரிங்களா? இரவு நேரத்தில் பௌர்ணமி நில வெளிச்சம் நம்ம மேலே பட்டு கீழே ஒரு கருப்பு கலரில் ஷேடோ விழும். சரிங்களா? இப்படி என்ன மனைக்கு இப்படி மட்டும் பார்த்தோம்னா நிழல் தெரியும். சரிங்களா? அந்த நிழலை பார்த்து மன்னிப்பு கேட்கணும். கேட்டீங்கனாலே உங்கள் வாழ்க்கை ஜெயிச்சிருங்க. இந்த பத்தாண்டு காலங்களில் வர்ற பிரச்சனைகள் வந்து சால்வேஷன் பண்ண முடியும். ஏன்? லக்னாதிபதியே சந்திரன் தான். சரிங்களா? தாய் அப்படிங்கிறது சந்திரங்கிறோம் காரகத்துவத்தில். இப்படி இருக்கும் பொழுது கோச்சார குரு பகவான் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து எங்கே மாறுறாங்கன்னா ஒரு பதினஞ்சாம் தேதி வாக்கில் ரிஷபத்துலேருந்து நம்முடைய மிதுனத்துக்கு வர்றாங்க. இதே தருணத்தில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னா கோச்சார சனி பகவான் இங்கே எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு நகர்ந்துட்டாங்க. சரிங்களா? நான் ஏன் சொல்றேன்னா அவங்களுக்கு ஒரு காரணம் இருக்கு. சரிங்களா? முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்முடைய கோச்சார் ராகு இங்கே மாறுறாங்க. நம்ம இதை பற்றி வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது கடக அட்சலக்கணத்திற்கு இந்த சனி பகவானுடைய பயிற்சிகளை பற்றியும் இந்த ராகு கேது பயிற்சிகளை பற்றியும் நம்ம வந்து வீடியோஸ் போட்டிருக்கோம். இதை நீங்கள் ஒரு பார்வை போய் பார்த்துக்கோங்க. என்ன காரணம்னா அதில் ஒரு சில பலன்கள் சொல்லியிருப்பேன், அவங்க எப்படி இயங்குறாங்கன்னு அதையும் ஒரு கன்சிடர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ இப்படி இருக்கும் பொழுது நம்முடைய குரு பகவான் யார் அப்படின்னா ஆறாம் அதிபதியாகவும் ஒன்பதாம் அதிபதியாகவும் இருந்து பன்னிரெண்டாம் வீட்டுக்கு போறாங்க. சரிங்களா? அப்படின்னா ஆறு ஒன்பது பன்னிரெண்டு. பொதுவாக என்ன சொல்லுவோம், இதுக்கு முன்னாடி மூணையும் போட்டுக்கோங்க. சரிங்களா? மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு அப்படிங்கிறது தந்தை செய்த நல்வினை தீவினை ஜாதகரை பாதிக்கும் அப்படிங்கிற தன்மை. அப்படின்னா இவங்க ஏற்கனவே கடகாட்சி லக்கணம் கொண்டவங்க, தாய் செய்த நல்வினை தீவினை அனுபவிக்குங்கிற பிராப்தம். சரிங்களா? இப்ப கோச்சார கிரகங்கள் எங்க போறாங்க? எதிர்காலத்தை பத்தி திட்டமிடுகின்ற இடத்துல போறாங்க. எங்க ஒன்பதாம் இடத்துல யார் போய்கிட்டு இருக்காங்க? நம்மால சனி போய்கிட்டு இருக்காரு. சரிங்களா? அவர் யாரு அப்படின்னா எட்டு கரெக்டா சொல்றேன்னா இல்ல, ஏழு எட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர். சரிங்களா? அப்படின்னா ஏழு அப்படிங்கிற ஆதிபத்தியமும் எட்டு அப்படிங்கிற ஆதிபத்தியமும் கொண்டவங்க. அவங்க எங்க போறாங்க? ஒன்பதாம் இடத்துக்கு போறாங்க. இப்ப பன்னெண்டுல கோச்சார குரு வர்றாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக எதிர்காலத்தை திட்டமிட்டு கொண்டு போகணும் அப்படின்னதும் இந்த க நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்னா, கடவுளே என் தந்தையார் செய்த தவறுகள் ஏதேனும் இருந்தா அதை மன்னிச்சுங்கன்னு அதையும் கூட ஒரு கேள்வியா கேட்டுக்கலாம். அதை எப்படின்னு கேட்டுக்கோங்களேன். இப்ப வெட்ட வெளியில வெயில் நல்லா அடிக்குதுங்க, சரிங்களா? மணி தோராயமா பத்து மணி ஆக போதுங்க, வெயில் சுளீர்னு அடிக்குது. இப்ப போய் நான் வெளியில உங்களை வெட்ட வெளியில் நின்னேன்னா என்னோட நிழல் வந்து கீழே ஷேடோ விழும். அப்படி விழும் பொழுது அந்த ஷேடோவை பார்த்துட்டு எது சூரிய வெளிச்சம் பட்டு கீழே விழுற நிழல், நல்லா கேட்டுக்கோங்க. அப்படின்னா அந்த ஷேடோவை பார்த்து கடவுளை எங்க அப்பா ஏதாவது தப்புன்னா மன்னிச்சிருங்க, அப்பா செஞ்ச புண்ணியத்தனை கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது கோச்சார கிரகங்கள் இந்த மூன்று ஆறு ஒன்பதுல பன்னெண்டுல போகும்பொழுது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் வரணும் அப்படின்னா அது பிளஸ் ஆக்கி விட்டு போயிடுவாங்க. நம்மளை மன்னிப்பு கேட்கிறோம்ல, அவங்க செஞ்ச புண்ணியத்தை கொடுங்க கேட்கிறோம்ல, பாவத்தை மன்னிச்சிருங்கிறோம், புண்ணியத்தை கொடுங்கிறோம்ல, சரியாயிடும். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப நம்ம அந்த பாயிண்ட்டுக்கு வருவோம். குரு பகவான் அப்படிங்கிறவர் ஆறாம் அதிபதியாகி ஒன்பதாம் அப்படிங்கிற பாக்கியாதிபதியாகி பன்னிரெண்டுங்கிற விரயஸ்தானத்துல இருக்கிறாங்க. அப்படின்னா கா நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா கால் பாதங்கள்ல பிரச்சனை, இடது கண்ணில் பிரச்சனை, இப்படிப்பட்ட ட்ரபிள்கள் வரணும் அப்படிங்கிறதும் தேவையற்ற வீண் விரயங்கள் அலைச்சல்களை சந்திக்கிறதுங்கிற தன்மை. இந்த குரு பகவானுடைய பார்வைகள் எங்க போகும்? இந்த நான்காம் இடத்தை பார்க்கும், இந்த ஆறாம் இடத்தை பார்க்கும், அந்த எட்டாம் இடத்தை பார்க்கும். அப்போனா ஐந்தாம் பார்வையாக நாலு, ஏழாம் பார்வையாக ஆறு, ஒன்பதாம் பார்வையாக எட்டை பார்க்குது. அப்போனா இதுல வந்து விரயங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து உணர்ந்துக்கிட்டோம், அப்படி புரிஞ்சுக்கிட்டோம். அது தக்க ஸ்டெப் பண்ணிட்டா சரியா போயிடுது. அப்புறம் என்ன செய்யலாம்? ஒரு கடன் ஏற்படுத்துதல். எதற்காக? ஒரு சொத்து உருவாக்குவதற்கு. அப்படின்னா இங்க வந்து டி நைன் அப்படிங்கிறது வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுது. உதாரணமாக இந்த கோச்சார குருங்கிறது இங்க மாறின உடனே புனர்பூசம் நாலு அப்புறம் ஒரு நபருக்கு போகுது அப்படின்னா கோச்சார குரு இங்க ரிஷபத்தை வந்து இங்க மாறின உடனே அவருக்கு வந்து ஒரு சுப விரயம் போகணுங்கிறதும், சொத்துக்கள் சார்ந்த விரயங்கள் போகணுங்கிறதும், வண்டி வாகனங்கள் சார்ந்த விரயங்கள் போகணுங்கிறதும், அம்மா சார்ந்த விரயங்கள் போகணும் அப்படிங்கிறதும் இது வந்து வந்துடும். அப்படின்னா கடன் தன்மையை உருவாக்கி விட்டுரும் அப்படியே புரியணும். அப்படின்னா ஒரு சொத்துக்களை கடன் பட்டு வாங்கிக்கோங்க, அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு பழைய வண்டி இருக்கா, அது ரிப்பேர் ஆகா ரிப்பேர் பார்த்துக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? பொதுவா ஆறாம் அதிபதியாக இருக்கிற குரு பகவான் அப்படிங்கிறனால குரு அப்படிங்கிற ஒரு சில பெரியவங்களுடைய அனுகிரகம் கிடைக்காது. இந்தா சொல்லித்தரேன், பிறகு சொல்லித்தரேன், நாளைக்கு சொல்லித்தரேன், இந்த ஜாதகத்தை பிறகு பார்ப்போம், இப்ப பார்ப்போம் அப்படின்னா அது வந்து நெகட்டிவ் நெகட்டிவிட்டே போயிடுவோம். இப்ப என்கிட்ட ஒருத்தர் கேட்கணும்னு வச்சுக்கோங்க, கடகாட்சியில் கேட்டாங்க, ஒரு விவரம் கேட்குறாங்க, நான் அந்த இப்ப சொல்றேன் பிறகு சொல்றேன், இப்ப நான் பிஸியா இருக்கேன், நாளைக்கு சொல்றேன் அப்படின்னு தன்னை அறியாம அந்த பிரபஞ்சம் வந்து அவங்களுக்கு வந்து அந்த குருவின் அனுகிரகத்தை கொடுக்காது. ஏன்? நான் தனுசு ஆட்சி இலக்கணம், குருவின் ஆதிபத்தியம். சரிங்களா? இவங்க எனக்கு எட்டாம் இடம் ஆயிராங்க. அப்படின்னா கடகாட்சி இலக்கணம் கொண்டவங்க யாராவது என்கிட்ட ஒரு உதவி கேட்டாங்கன்னா நான் செய்வதற்கு கொஞ்சம் தடுமாறுவேன் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அது போலதான் ஒரு பெரியவருடைய நட்புகள், அனுசரணைகள், ஆதரவுகள் கிடைக்காத காலமாக இந்த கடகாட்சி லக்கணம் போறப்ப கிடைக்கும். அப்புறம் மூத்தரோட அனுகிரகம் கிடைக்காது. அப்ப நம்ம தான் நமக்கு நம்மளே திட்டமிட்டு கொண்டு போகணும் அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப குருவன் என்ன சொன்னோம்? நாலாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடத்தை பார்க்கறனால போலீஸ் ஸ்டேஷன் சார்ந்த பிரச்சனை, கோர்ட் கேஸ் சார்ந்த பிரச்சனைகள், தாம்பத்திய சுகம் சார்ந்த தடைகள், தாமதங்கள் இப்படிலாம் கிடைக்கணுங்கிற பிராப்தம் வந்துடுது. சரிங்களா? ஏற்கனவே இந்த கடகாட்சி லக்கணம் போறப்ப கணவன் மனைவிக்குள்ள வந்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். ஏன்னா ஏழு எட்டுக்கு ஆதிபத்தியம் பண்றது சனி பகவான். சரிங்களா? இதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
அப்படின்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். அப்போனா கடகாட்சியாகரம் போறவங்க குடும்பமான வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையா இருக்கிறது நன்மை கொடுக்கும். அப்போனா அட்சய லக்னாதிபதியா இருக்கிற சந்திர பகவானும் ஏழாம் லக்னாதிபதியா இருக்கிற நம்முடைய சனி பகவானோட காம்பினேஷன் ஜாதகத்துல எப்படி இருக்கு, கோச்சார ரீதியாக எப்படி போகுதுங்கிறத நம்ம கம்பேர் பண்ணிட்டே வந்துக்கணும். அப்படி வரும்பொழுது வாழ்க்கையை வந்து தற்காத்து கொண்டு செல்ல முடியும் அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கணும். சரி, இப்படி இருக்கிறப்ப லக்னாதிபதி அப்படிங்கிற ஒன்றாம் இடத்திற்கு குரு பன்னெண்டு அப்படிங்கிற விரயத்துக்கு வராரு. அப்படின்னா ஜாதகரே வீண் விரயங்களை செய்யணும் அப்படிங்கிறதும் எதிர்காலத்துக்கான திட்டமிடல்களை செய்யணும் அப்படிங்கிறதும் ஒரு சில நேரங்கள்ல இவர் ஆறாம் அதிபதியாக இருந்து ஒன்பதாம் அதிபதியாக இருந்து பன்னிரெண்டுக்கு போறனால ஒரு தற்காலிகமாக வெளிநாட்டு பயணங்கள், குருவோட ஒரு வருட காலங்கள் வெளிநாடு வெளிநாடு சம்பந்தமான ஒரு பயணங்கள் போவது போல இருந்தால் அதை அமைச்சிக்கலாம். இல்லை வேலை சம்பந்தமான அலைச்சல்கள் ஏதாவது பண்ற மாதிரி இருந்தாலும் நம்ம வந்து அதை முறைப்படுத்திக்கலாம். போய் பயணங்கள் மேற்கொள்வது நம்மளுக்கு நன்மை கொடுக்கும். இப்போ நான் சிவகாசியில் இருக்கேங்க. எங்கள் ஊர் பார்த்தா ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் இப்படி பக்கத்து ஊர் இருக்குங்க. இல்லை சங்கரன் கோயில் இருக்கு. அங்கே இருக்கிற ஒரு பெரியவங்க வந்து வயதானவங்க வந்து காளிமுத்து ஜாதகம் பக்கம் சங்கரன் கோயிலுக்கு வர்றியா அப்படின்னா இங்கிருந்து எனக்கு மூணு மணி நேரம் டிராவலிங் ஆகுங்க. ஆனால் நான் போகணுங்க. ஏன் பயணம் பன்னெண்டுன்னா பயணம், இதை நான் மேற்கொள்ளணும். அப்படின்னா வேலை தொழில் சார்ந்த அலைச்சல்களை நாம் உருவாக்கி கொண்டால் நம்மளுக்கு வருகின்ற விரயங்கள் கட்டுப்படுத்தப்படும் அப்படின்னு புரியணும். அப்படின்னா ஜாதகர் வேலை சார்ந்தோ ஏதோ உனக்கு வந்து இடமாற்றம் பண்ணுவது ஒரு சால சிறந்தது அப்படின்னு வச்சுக்கலாம். இது வந்து இயற்கையாகவே அமையும், அமைஞ்சா அதை பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? அப்புறம் இரண்டாம் இடம் அப்படிங்கிற வருமான ஸ்தானத்திற்கு, சரிங்களா, குடும்பஸ்தானத்திற்கு பதினொன்னு அப்படிங்கிற லாபத்தில் இருக்காங்க. சரிங்களா? ஆனா அட்சய லக்னத்திற்கு பன்னெண்டுல. சரிங்களா? மூன்றாம் இடம் அப்படிங்கிற தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு பத்தாம் இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்பனா நம்மளுடைய மாமனார் சார்ந்து, நம்முடைய இளைய சகோதர சகோதரிகள் சார்ந்து, நம்முடைய தைரியம் சார்ந்து ஒரு மன அழுத்தம் இருக்கும். நம்ம எவ்வளவோ முயற்சி பண்றோம், இன்னும் ஒரு தடுமாறிட்டே இருக்கிறோமே வாழ்க்கையில, ஒரு ஸ்டெப் பண்ண முடியலையே அப்படிங்கிற தன்மை இருக்கும். ஏன் சந்திரன் அப்படிங்கிற வந்து நீரோடை போல எண்ணங்கள் வந்து வேகமாக நம்ம வந்து அலைக்கழிக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா லக்னாதிபதி சந்திரன். நான்காம் இடம் அப்படிங்கிற வீடு வண்டி வாகனம் சொத்து சுகம் ஸ்தானத்திற்கு ஒன்பதுங்கிற பாக்கியத்தில் நல்லா இருக்கிறாங்க. அப்படின்னா கடன் பட்டு ஒரு சொத்தை அமைச்சிக்கோங்க. சரிங்களா? ஐந்து அப்படிங்கிற அந்த குழந்தை ஸ்தானத்திற்கு இவங்க எங்க வந்துடுறாங்க அப்படின்னா எட்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல வர்றாங்க. அப்படின்னா மூத்த குழந்தைகள் சார்ந்த ஸ்தானத்திற்கு, குலதெய்வ ஸ்தானத்திற்கு கொஞ்சம் சரியில்லாத இடத்துல வர்றாங்களா, குலதெய்வ அனுகிரகம் நேரடியாக கிடைக்காது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? குலதெய்வங்களை போய் ஒரு தலைமுடி காணிக்க கொடுக்கறது, திருமுடி காணிக்க கொடுக்கறது, பூமுடி கொடுக்கறது, இல்லை காதுல லேசா ஒரு கம்மல் மாதிரி ஒன்று போட்டுக்கிறது, அதை காது குத்துறது, இதுவும் கூட நம்மளுக்கு வந்து ஒரு பிரயோஜனப்படும். மறைமுக ஆற்றல் நம்மளுக்கு கிடைக்கும். ஆறாம் இடம் அப்படிங்கிற கடன் நோய் ஸ்தானத்திற்கு ஏழாம் இடம் அப்படின்னா நல்ல இடத்துக்கு வந்துடுறாங்க. ஒரு கடன் அது நல்ல கடனா உருமாறும் அப்படிங்கிறதும். ஏழாம் இடம் அப்படிங்கிற மனைவி ஸ்தானத்திற்கு இது எங்க வந்துடுது? ஆறா வந்துடுது. அப்படின்னா கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதும்.
நண்பர்கள் சார்ந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதும், மனைவி அப்படிங்கிறவங்க அட்ச லக்கணத்துக்கு, அதாவது மனைவி ஸ்தானம் இல்லை, அந்த ஏழாம் இடத்துக்கு குரு பன்னெண்டுல வர்றாரு. அப்படின்னா ஏழுக்கு அது ஆறு, கொஞ்சம் முன்ன பின்ன அண்டர்ஸ்டாண்டிங் கம்மியா இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். எட்டாம் இடம் அப்படிங்கிற எதிர்பாராத திடீர் பிரச்சனைகள் ஸ்தானத்திற்கு ஐந்தாம் இடம் அப்படிங்கிற பாக்கியத்துக்கு வர்றாங்க. சரிங்களா? அப்படின்னா ஒன்பது அப்படிங்கிற தந்தை ஸ்தானத்திற்கு நான்காம் இடத்துல, பத்து அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு மூன்றாம் இடத்துல, தொழில் சார்ந்த முயற்சிகள் நல்லா இருக்குங்கிறாங்க. பதினொன்று அப்படிங்கிற லாபஸ்தானத்திற்கு இரண்டாம் இடத்துல. சரிங்களா? அப்படின்னா நம்மளுக்கு சின்ன சின்ன டிராபேக் இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தாய் செய்த தீவினையை மன்னிக்கிறது, தாய் செய்த புண்ணியத்தை எனக்கு கொடுங்கன்னு கேட்கறது, அப்பா செய்த பாவத்தை மன்னிச்சுங்கன்னு கேட்கறது, அப்பா செய்த புண்ணியத்தை எனக்கு கொடுங்கன்னு கேட்கறதா நம்மளுக்கு வந்து இங்கே வந்து ரெமடியாக வரும். சரிங்களா? அப்படிங்கிறப்ப கோச்சார் ராகு கேதுக்கள் வந்து கேது இரண்டிலும் நம்மளோட ராகு பவன் எட்டுல இருக்கிறனால, ஏற்கனவே இங்க சனி பவன் எட்டாம் இடத்துல இருக்கப்ப ஒரு பிரச்சனை சந்திச்சிருப்பாங்க. இப்ப ராகு எட்டுல வரனால சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கணுங்கிற பிராப்தம் உண்டு. அதனால நம்மளுடைய ராகு கேது சம்பந்தமான ஒரு வீடியோஸ் இருக்கு, அதை போய் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அப்படி இருக்கப்ப எதையும் எப்பொழுதும் பதறாம திட்டமிட்டு பதறாம கடந்து சொல்லக்கூடிய காலமாக உருமாத்திக்கணும் அப்படின்னு புரியணும். அப்பனா குரு அப்படிங்கிறவர் பன்னிரெண்டு அப்படிங்கிற விரயஸ்தானத்துக்கு வர்றாங்களா? ஒரு கோயிலுக்கு போறேங்க, ஒரு சிவன் கோயிலுக்கு போறேங்க, நடந்து போங்கங்க. கோயிலுக்கு முன்னாடி ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடி வண்டி நிப்பாட்டி நடந்து போங்க. இல்லையா கோயில் வாசல்ல வண்டி நிப்பாட்டுங்க. கோயில்ல கருவறைன்னு சொல்லுவாங்க, இதுதான் சாமியோட கருவறைனா. இதை சுத்தி பார்த்தீங்கன்னா நடந்து போறதுக்கு பாதை இருக்கும். இதுல வந்து உங்களால் முடிஞ்ச ஒரு மூணு சுத்து, ஆறு சுத்து, ஒன்பது சுத்து, பன்னெண்டு சுத்து அப்படின்னு உங்களால் எத்தனை இடம் சுத்த முடியுமோ அத்தனை இடம் நடந்து வாங்களேன். இப்படிதான் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிங்க எனக்கு வந்து அதிகமான டிப்ரெஷன் இருந்தது, மன அழுத்தம் இருந்தது வேலை தொழில் சார்ந்த விஷயத்துல. நான் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சிவகாசியில் இருக்கிற காசி விஸ்வநாதர் விசாலாட்சி அம்மன் விஸ்வநாத சுவாமிம்பாங்க. எங்கள் ஊர் சிவகாசியில் இருக்கிற சாமியை என்னை அறியாம இதான் கோயில் கருவறை அப்படின்னா இதை வந்து இப்படி வட்டமாக சுற்றி வர்றேன். அப்படியே கையை வச்சு இப்படி கும்பிட்டுக்கிட்டு அப்படி சுற்றி வரப்ப என்னை அறியாம நான் வந்து மனசுல அழுதுட்டேன். நான் வந்து பெரிய கடன் பிரச்சனை மாட்டியிருந்தேன். ஒரு கம்பெனிக்கு நான் சரக்கு தரணும், அவங்களோட சரக்கு எடுத்து நான் விற்று தின்னுட்டேன். ஆனால் அவங்க நான் நல்ல பிள்ளையாகணும், என்ன செய்யணும்னு தெரியல. நம்ம ஒரு பாட்டிக்கு அவங்களுக்கு பணம் கொடுத்துருந்தோம், அவங்க சரக்கு அனுப்பலை. இக்கட்டான சூழ்நிலையா இருக்கேன், நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னு அப்படியே மனசு அழுதுகிட்டே சுற்றி வந்து சாமி மட்டும் வீட்டுக்கு வந்துட்டேன். இரவு கனவுல அந்த கோயிலில் இருக்கிற தலைமை பூசாரி உருவத்துல எனக்கு வந்து கடவுள் வந்து காட்சி கொடுத்தாரு. கொடுத்துட்டு என்ன சொன்னாருன்னா, கோயிலுக்கு வந்தியா, சாமி முட்டியா, போய்கிட்டே இரு, வந்து அழுகணுங்கம்மா இல்ல, நீ யாரு, எதுக்கு வந்த, உனக்கு என்ன பிரச்சனைங்கிறது கோயிலுக்குள்ள வந்தனமே எங்களுக்கு தெரிஞ்சிடும், அதை நாங்க பார்த்துக்கிறோம், நீ வந்தியா சாமியை மட்டும் கும்பிட்டு போ, அழுகாத அப்படின்னாங்க. எனக்கு வந்து அது பெரிய பிராப்தமா இருந்தது. அந்த சேல் நடந்து மூணாவது நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்களோட ஆபீஸ் வாசல்ல ஒரு லாரி வந்து இருந்தது. காலையில ஃபோன் பண்றாங்க, நீங்க ஏற்கனவே சரக்குக்கு பணம் கட்டியிருந்தீங்களா, லாரியில ஒரு லோடு சரக்கு வந்திருக்கு. நாங்க பத்து பதினாலு டன் நினைக்கிறேன். எனக்கெல்லாம் சந்தோஷம் தாங்க முடியல. அன்னைக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் சிவன் கோயிலுக்கு போவேன், சாமி கும்பிடுவேன், எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்க மாட்டேன். எனக்கு தோது இருந்தது அப்படின்னா இப்படி வட்டமாக சுற்றிடுவேன். இல்லை நான் வாட்டுக்கு சும்மா சந்தோஷமா ஜாலியாக சிரிச்சேன் மனைக்கு இன்னைக்கு உன்னை சாமி பார்க்க வந்தேன், உன்னை கண்ணால் பார்த்துட்டேன், ரொம்ப நன்றி, இதை மட்டும் சொல்லிட்டு வந்துடுவேன். அப்போனா இறைவன் அப்படிங்கிறவர் இருக்கின்றார் அப்படிங்கிறது வந்து நிறைய உதாரணங்கள் வந்து அவரவங்க கஷ்டத்துல தான் உணர முடியும். அது போல நம்முடைய கடக அட்சலக்கணம் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கணுங்கிற காலமாக போகுது. எட்டாம் இடத்துல ராகு போறாரு, பன்னெண்டுல குரு போறாங்க, ரெண்டுல கேது இருக்கிறாங்க. ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறனால ஆன்மீகம் சம்பந்தமான வார்த்தைகளை பேசுங்க, சரிங்களா? ஜோடம் சம்பந்தமான கருத்துக்களை பேசுங்க. எட்டுல ராகு இருக்காரு, பிரம்மாண்டமா அள்ளி கொடுத்துருவாரு. குரு பாருங்க பன்னிரெண்டாம் இடம் விரயசானத்துல இருந்து ஆறையும் எட்டையும் பாக்குறாரு. அப்புறம் ஜோடம் சம்பந்தமான ஒரு படிப்பு படிக்கிறப்ப அதற்கான விரயங்கள் செய்யும் பொழுது அந்த விரயங்கள் எதிர்காலத்திற்கான திட்டமிடுதலாக மாறும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். நான்லாம் இந்த ஜோடம் பார்க்கல அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பேங்க. இந்த ஏஎல்பி ஜோடம் படிச்சனாலதான், எங்களுடைய ஆசிரியர் விருது போடமுத்து எப்பன் அப்படி சொன்ன ஜோடத்தை படிச்சனாலதான் இன்னைக்கு வந்து மூணு வேளை சாப்பாடு ஒழுங்கா சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. ஐம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு டேங்கை திறந்து போ பார்த்து பார்த்து போவேன், இந்த வண்டி எவ்வளவு தூரம் போகும் அப்படின்னு. அந்நேரமே பார்த்தீங்கன்னா என்னுடைய வண்டி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் கிடைக்கும் ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு. இப்போ அதே வண்டி தான் வச்சிருக்கேன். ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு சில நேரங்கள்ல மறைமுகமாக இருக்கின்றது ஜோதிடம். ஜோடம் சார்ந்த விஷயங்களை நம்ம படிக்கும்பொழுது நம்ம வாழ்க்கை கொஞ்சம் மாறும். அப்படின்னால ஜோடம் படிங்க, ஜோடம் சம்பந்தமான விஷயங்கள் வந்து காதால கேளுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேது ரெண்டுல இருக்கனால ஆன்மீகம் சம்பந்தமான விஷயத்தை பேசுங்க, உங்களுக்கு வந்து நன்மை கொடுக்கும். அப்படின்னு வந்து யார் இதை செய்யணும் அப்படின்னா கடகாட்சி லக்கணம் கொண்டாங்க வரணும். பாயிண்ட் எங்க வந்துட்டேன் பார்த்தீங்களா? அப்பனா இவங்க வந்து மனதுக்குள்ள மந்திர உச்சாரணங்கள் சொல்லும் பொழுது வாழ்க்கையில வெற்றியாடும். உதாரணத்துக்கு வணிசேகரத்தை பிறந்திருக்காங்களா, நந்தியம் பெருமான் சோத்திரம் சொல்லுங்க. கௌளவ கரணத்துல பிறந்திருக்கீங்களா, நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா நம்மளுடைய வராகியம்மனை பிடிச்சிக்கலாம், இல்லை முருகன் மந்திரங்களை சொல்லலாம். இப்படி அவரவங்க கரணத்துக்கு தக்கவ நீங்க வந்து இடத்த நகட்டிக்கிட்டே வரலாம், சரிங்களா? அப்படின்னா யார் யார் என்னென்ன கரணத்துல பிறந்தீங்கன்னு பாருங்க. அதற்கு தக்க நீங்கள் வந்து அந்த வழிபாட்டு முறையெல்லாம் மாற்றுங்க. ஏன்னா கரணநாதனும் செயல்படுவார் அப்படின்னு வந்து நம்ம வந்து உணர முடியும், சரிங்களா? அப்போனா வாயில மந்திரம் சொல்லணும், அது நமக்கு ஃபேவராக ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு போக வேண்டியது தானே, சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. நாம் வந்து தற்சமயம் மந்திர ஜபங்கள் சொல்லக்கூடிய காலம். நம்ம கஷ்டத்தை தப்பிக்கணும். ஒரு பையன் ஒரு ரோட்டை கிராஸ் பண்ணணும், பயப்படுறான், இருட்டு நேரமா இருக்கு, ஒரு புளிய மரத்துக்கு கீழே பேய் இருக்குன்னு யாரோ சொல்லி பயமுறுத்திட்டாங்க. அந்த இடத்த தாண்டி என்ன செய்வான்? சிவ சிவா சிவா சிவ சிவான்னு சொல்லிக்கிட்டே போயிடுவான். அந்த இடத்த தாண்டி போயிடுவான். அவனுக்கு வந்து ஒரு மன தைரியம் வந்துடும். மந்திரங்க வார்த்தைகள் சொல்லும் பொழுது தன் மனதுக்குள்ள எதையும் கடந்து போக முடியும் அப்படின்னா ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும்ல. அது போல நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போவாங்க, மனதுக்குள்ள வந்து அவங்களுக்கு ஒரு தைரியம் வேணும். எட்டு மணி ஒன்பது மணிக்கு வேலை முடிஞ்சு லேட்டாக வர்றாங்க, போற பாதையில யாரும் பயமுறுத்துற மாதிரி இருந்துறாங்களோ அப்படின்ட்டு பைரவர் சோத்திரம் சொல்லிக்கிட்டே போவாங்க, சரிங்களா? அதனால நம்ம வந்து சொல்லலாம், எப்போனாலும் சொல்லலாம், சரிங்களா?
அதனால அனைவரும் ஏதாவது ஒரு மந்திரம் சம்பந்தமான வந்து உச்சாரணம் பண்ணுங்க. இந்த கேதுவின் காரணமாக நமக்கு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னா புரியணும். அப்படின்னா கோச்சார குரு பகவான் நமக்கு என்ன செய்ய போகிறாருன்னா, ஒரு கடன், கடன் சார்ந்த பிரச்சனைகள், ஒரு வீடு வண்டிய வாகனம் சார்ந்த ஒரு சில விரை செலவுகளை கொடுக்க போறாங்க. அதை ஒரு சுப விரயமா மாத்திக்கோங்களேன். இவ்வளவுதான் மேட்ரு, சரிங்களா? இதை செஞ்சுக்கோங்க, வாழ்க்கையில தற்காத்துக்கோங்க. அச்சலக்கம் எனக்கு தனுசு, நம்ம சொல்ற பாயிண்ட் கடகத்துக்கு. ஒரு சிலர் கேட்பாங்க, ஒரு சிலர் கேட்க மாட்டாங்க. கேட்கறவங்க வாழ்க்கையில தற்காத்துக்கலாம், சரிங்களா? இந்த ஜோட முறை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் உயர்திரு பௌடமுத்தையாகும் அவர் வள்ளி அனைத்துக்கு நன்றி சொல்றோம். நம்ம சேனல் அப்படி சிம்பிள் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.